ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் என்ன தெரியுமா? நல்லா ராகமான பெயர். என் பேரை கண்டுபிடிச்சிருங்க. அதுக்குள்ள நான் மரத்துல இருந்து இறங்கிடுறேன். ஏன் மரத்துல ஏறி இறங்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? ஏன்னா இந்த கதை காட்டுல நடக்கிற கதை. சரி, பேரை கண்டுபிடிங்க, நான் கீழே இறங்கிடுறேன். ஆமா, என் பேர் Raaghasri. கண்டுபிடிச்சிட்டீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை நான் படிக்கும் போது ரொம்ப சுவாரஸ்யமா அற்புதமா இருந்துச்சு. நீங்களும் என்கிட்ட இருந்து இப்ப கேளுங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கதை. இந்த கதையோட தலைப்புக்குள்ள போலாம். கதையோட தலைப்பு வந்து வனவலம் போன. ஆமா, வனவலம் போன சிங்கராஜா. இந்த கதை யார் எழுதினது தெரியுமா? நம்ம Kannikovil Raja மாமா எழுதின கதை. அந்த கதையை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு காட்டுல ஒரு யானை அசைஞ்சு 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 வந்துச்சு. அதோட கழுத்துல மணி கட்டியிருந்தாங்க. கணீர் கணீர்னு கேட்டுச்சு. நம்ம காட்டு ராஜா சிங்கம் யானை அம்பாரியில உட்காந்துட்டா வனவலம் வந்தாரு. அப்படி அவர் வந்துட்டு இருக்கும்போது வழியில ஒரு வயல் காடு இருந்துச்சு. அந்த வயல் காட்டுல குரங்குகள்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுல ஒரு விவசாய குரங்கு ராஜா பார்த்து he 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 அப்படின்னு சிரிச்சிச்சு. ராஜா குறி குழப்பமா இருந்துச்சு. இந்த குரங்கு மரியாதைக்காக சிரிக்குதா கிண்டலுக்காக சிரிக்குதான்னு. ராஜா ஒரு பிளான் பண்ண, நாளைக்கு நம்ம நிறைய அமைச்சரை கூட்டிட்டு வந்து கேட்கறோம் அப்படின்னு பிளான் போட்டு ராஜா குகைக்கு போயிட்டாரு. மறுநாள் ராஜா நிறைய அமைச்சரோட வனவலம் வந்தார். திருப்பி அந்த குரங்கு he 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 அப்படின்னு சிரிச்சிச்சு. அத யார் கவனிச்சாங்க? ஆமா, நம்ம நிறைய அமைச்சர் கவனிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் குகைக்கு வந்த பிறகு ராஜா கேட்டாரு, அமைச்சரே அமைச்சரே, அந்த குரங்கு மரியாதைக்காக சிரிக்குதா இல்ல கிண்டலுக்காக சிரிக்குதா அப்படின்னு சிங்கராஜா கேட்டாரு. நிறைய அமைச்சர் சொன்னாரு, அந்த குரங்கு நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லதான் வருது அப்படின்னு நிறைய அமைச்சர் சொன்னாரு. ராஜா என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த வயதான குரங்கை இங்க அழைத்து வாருங்கள் அப்படின்னு ராஜா கட்டளையிட்டார். இந்த குரங்கு குகைக்குள்ள வரும்போது எப்படி சொல்லிட்டு வந்துச்சு தெரியுமா? வணக்கம் அரசே, வணக்கம் அமைச்சரே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்துச்சு. நம்ம ராஜா வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொன்னாரு. சரி, நீ ஏன் வனவல வரும்போது என்னை பார்த்து சிரிச்ச அப்படின்னு ராஜா கேட்டார்.
அந்த குரங்கு யானை சிங்கத்தோட உருவத்தை யானை மேலதானே பார்த்துச்சு. கிட்ட பார்க்கும்போது நடுக்கம் ஆயிடுச்சு. நரி அமைச்சர் கேட்டாரு, நடுக்கம் அதற்கு காரணத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு நரி அமைச்சர் கேட்டார். குரங்கு சொல்லிச்சு, அரசி அரசி, யானை மேல வருது சிறப்புதான், ஆனா அப்படின்னு குரங்கு நிறுத்திடுச்சு. சிங்கராஜா கேட்டார், என்ன ஆனா அப்படின்னு நெத்திய சுருக்கிட்டு சிங்கராஜா கேட்டாரு. ராஜா, நீங்க யானை மேல வர்றது சிறப்பு தான், ஆனா யானையோட மணி ஓசை கணீர் கணீர்னு கேக்குது. அதனால எல்லா குரங்களும் சுதாரிச்சு ராஜா வர ராஜா வரான்னு சுதாரிச்சு எல்லா குரங்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு குரங்கு சொன்ன உடனே ராஜா குறி கோபமாயிடுச்சு. நரி அமைச்சர் சொன்னார், ஆமா ராஜா, நாம வரக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கையை கொடுத்துறோம் அப்படின்னு நரி அமைச்சர் சொன்னாரு. ராஜா என்ன பண்ணார் தெரியுமா? திருப்பியும் கட்டளையிட்டார், பட்டத்து யானையின் மணியை அகற்றி விடுங்கள் அப்படின்னு ராஜா கட்டளையிட்டார். பட்டத்து யானையோட மணி கழட்டியாச்சு. மறுநாள் திருப்பி ராஜா வனவலம் வந்தாரு. திருப்பி அந்த குரங்கு he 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 சிரிச்சிச்சு. சிங்கராஜா அந்த குரங்கு கூப்பிட்டு கேட்டாரு, நீ ஏன் இன்னைக்கு உன்னை பார்த்து சிரிக்கிற அப்படின்னு சிங்கராஜா கேட்டாரு. குரங்கு சொல்லுச்சு, யானை வரும்போது ஒரு சத்தம் கேக்குது, நடந்து வரும்போது ஒரு சத்தம் கேக்குது, அதுக்கப்புறம் யானையோட பிளிரல் சத்தமும் கேக்குது, அதனாலதான் திருப்பியும் எல்லா குரங்களும் சுதாரிச்சுட்டு வேலை செய்யற மாதிரி நடிக்கிறாங்க ராஜா அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. சிங்கராஜா சொன்னா, அதுக்கு நீ ஒரு யோசனை சொல்லு அப்படின்னு சிங்கராஜா சொன்னார். குரங்கு சொல்லுச்சு, ஃபர்ஸ்ட் யோசனை வந்து யாருக்கும் தெரியாம வரணும், குறிப்பிட்ட நேரத்துக்கு வரக்கூடாது, மாத்தி மாத்தி வரணும், ஆனா யாருக்கும் தெரியாம வரணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சிங்கராஜா சபாஸ் குரங்காரே அப்படின்னு சிங்கராஜா சொன்னாரு.
குரங்கு, வெயிட் பண்ணுங்க ராஜா, வெயிட் பண்ணுங்க ராஜா, எனக்கு இன்னொரு யோசனை இருக்கு அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. அந்த இன்னொரு யோசனை என்னன்னு தெரியுமா? ரெண்டாவது யோசனை, தனியா வரணும், வன உலா வராம. யானையோட கால் சத்தம் கேட்கும் இல்லையா? ஆனா நீங்க தனியா நடந்து வரும்போது எந்த சத்தமும் கேட்காது ராஜா அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. சிங்கராஜா, ஆஹா, அருமையான யோசனை அப்படின்னு சிங்கராஜா சொன்னார். குரங்குக்கு நிறைய பரிசு கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு. மறுநாள் சிங்கராஜா வனவலம் வந்தார் தனியா. அப்புறம் எல்லா குரங்குகளும் வேலை செய்யாம இருந்தது பார்த்துட்டாரு. எல்லா குரங்குகளும் மாட்டிட்டாங்க. எல்லா குரங்குகளும் சுதாரிச்சுட்டு, ஓ, ராஜா மாத்தி மாத்தி வருவாரு அப்படின்னு. ராஜா குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே வந்ததுனாலதான் எல்லா குரங்குகளும் மாட்டிட்டாங்க. எல்லா குரங்குகளும் சுதாரிச்சுட்டு, ஓ, இனிமேல் ராஜா மாத்தி மாத்தி வருவாரு, எப்பவுமே அவங்க அவங்க கடமையை அவங்க அவங்க செய்யறது தான் நல்லது அப்படின்னு எல்லா குரங்குகளும் நினைச்சிட்டு அன்னையிலிருந்து எல்லாரும் வேலை செஞ்சாங்களாம். சிங்கராஜாக்கு ஒரே சந்தோஷமாயிருச்சாமா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் அவங்க அவங்க கடமை அவங்க அவங்களே செஞ்சுப்பீங்கல்ல? பாய், நன்றி.